அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி நேற்று இரவு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது நவராத்திரி கோலு வந்து புதுசாக அமைக்கணும்னு நினைக்கிறவங்க எத்தனை படி வச்சு அமைக்கலாம், எந்தெந்த படியில் எந்தெந்த உருவ பொம்மைகள் வந்து வைக்கலாம், மேலும் அந்த நாட்களில் வைக்க வேண்டிய நிவேதனங்கள் என்ன என்பது குறித்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் அந்த வீடியோவை பாருங்கள். புதுசாக வைக்கிறவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தின் 3ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கும் செல்வ வளத்தை வாரி வழங்குகின்ற குபேரருக்கும் உரிய ஒரு நாளாகவே கருதப்படுது. மேலும் யாருக்கெல்லாம் வந்து பண கஷ்டம் நீங்கணும், அடகு வச்ச நகை மீட்டு வரணும், புதுசாக தங்க நகைகள் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ அவங்கெல்லாம் வியாழக்கிழமை நாளில் பரிகாரங்கள் செய்யும் போதும் வழிபாடு செய்யும் போதும் கைமேல் பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனல்லையே வியாழக்கிழமை அன்று செய்யக்கூடிய பரிகாரங்கள் குறித்து நிறைய வீடியோக்கள் வந்து இருக்கும். உங்களுக்கு டைம் கிடச்சிச்சு அப்படின்னா அதில் ஏதாவது ஒன்று பார்த்து அதில் இருக்கிற பரிகாரத்தை கூட நீங்கள் செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். மேலும் வியாழக்கிழமை நாளில் செய்யக்கூடிய செம்பருத்தி இலை பரிகாரம் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட்டு உடனே கொடுத்துருக்கிறதா என் கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை கூட நீங்கள் இன்றைக்கி வந்து செய்யலாம். அந்த வீடியோனுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் அதை பார்த்து அது மாதிரி கூட செய்யுங்க. நிறைய பேர் என் கூட நல்ல ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த பதிவில் இது வந்து நவராத்திரியினுடைய முதல் நாளாக இருக்கிறதுனால மகாலட்சுமி தாயார், சரஸ்வதி தாயார், சக்தி தேவி மூன்று பேருமே, அதாவது முப்பெரும் தேவியருமே எப்போதுமே நம் வீட்டில் நிலைய குடிகொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட முறையில் தண்ணீர் வந்து நம்ம ரெடி பண்ணி அதை வந்து நம்மளுடைய நிலைவாசலில் தொடங்கி வீடு முழுவதும் தெளித்து விட்டோம் அப்படின்னாவே போதும். அந்த தண்ணீரை எப்படி ரெடி பண்ணணும், எந்த நேரத்தில் தெளிக்கணும், யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு நான் ரெண்டு விதமான முறைகள் வந்து சொல்லித்தரேன். இப்போ வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது பீரியட்ஸ் இல்லை, வீட்டில் அசைவம் செய்யலை, சாப்பிடலை, பிறப்பு இறப்பு தீட்டு இல்லை அப்படிங்கிறவங்கெல்லாம் ஒரு முறையை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க, வேற்று மதத்தினரை சார்ந்தவங்க எல்லாம் ரெண்டாவதாக சொல்லக்கூடிய முறையை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டுக்குமே நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி இரவு 12 மணிக்குள்ளே வந்து தெளித்து விடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டார்டிங் டேட்டு. இப்போ இந்த முதல் நாளே நம்ம செய்வதன் மூலமாக நிச்சயமாக நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி டம்ளரோ கண்ணாடி பவுலோ அல்லது பித்தளை காப்பர் இது மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது வந்து எடுத்துக்கோங்க.
வேறு வழியே இல்லை அப்படிங்கிறவங்க சில்வர் வந்து பயன்படுத்திக்கோங்க, எந்த தவறும் கிடையாது. இதில் வந்துட்டு சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. பைப்பில் வர தண்ணீர் கூட பிடிச்சிக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. இப்போ இந்த தண்ணீர் பிடிச்சி வச்சுட்டு நீங்கள் வீட்டில் வந்து ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் பொறுமையாக வந்துட்டு செய்யுங்க. முதல்ல ஒரு செம்பருத்தி இலையோ அல்லது வெற்றிலையோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு இலையை தவிர வேறு எதையும் வந்து நீங்கள் பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பணவரவை ஈர்த்து தரக்கூடியது. அதனால் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து எடுத்துக்கோங்க. இது கூட சிறிதளவு ஜவ்வாது இல்லைன்னா பச்சை கற்பூரம், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் விட்டோ அல்லது பன்னீர் ரோஸ் வாட்டர் விட்டோ அது ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த செம்பருத்தி குச்சி கொண்டோ இல்லை மருதாணி குச்சி, ஊதுபத்தி குச்சி, மாதுளம்பழ குச்சி, இந்த ஏதாவது ஒரு குச்சி எடுத்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பீஜ மந்திரத்தை நீங்கள் இதில் வந்துட்டு எழுதணும். க்ரீம் I'm ஸ்ரீம். என்னுடைய உச்சரிப்பு புரியலைன்னா ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதுதான், இது வந்து முப்பெருந்தேவியருக்கான பீஜ மந்திரம். இதை வந்துட்டு நம்ம இந்த இலையில வந்து எழுதணும். எழுத்துக்கள் சரியாக விலகலைனாலும் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து 3 1 ரூபாய் நாணயமோ அல்லது 5 ரூபாய் நாணயமோ வந்து எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுக்க வேண்டாம். எடுத்தீங்கன்னா 3 1 ரூபாய் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா 5 ரூபாய் காயினே வந்துட்டு 3 எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துட்டு இதை முதல்ல வந்து வேறு ஒரு நல்ல தண்ணீரில் வந்துட்டு கழுவிட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு அந்த காயினை ஒன்று ஒன்றா நீங்கள் இந்த தண்ணிக்குள்ளே பொறுமையாக வந்து போடுங்க. ஏன்னா பணம் தானே பணத்தை ஈர்க்கும், அதுக்காக தான் நம்ம இதை வந்து செய்கிறோம். 1 ரூபாய் காயின் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. 5 ரூபாய் போட்டிங்க அப்படிங்கும்போது குபேரருக்கு உரியது. எது போட்டாலும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். இப்போ நம்ம இந்த இலையில எழுதி வச்சோம் இல்லையா, இந்த இலையை நீங்கள் அப்படியே இந்த தண்ணீருக்குள்ளே வந்து விடுங்க. இப்படி விடும்போது பார்த்தீங்கன்னா அதில் எழுதின அந்த எழுத்துக்கள் எல்லாம் இந்த தண்ணீரில் வந்து கரைஞ்சி போயிடும். அதுக்காக நீங்கள் வந்து வருத்தப்பட வேண்டாம். நாம் எழுதணும், இந்த தண்ணீரில் விடணும், அதுதான் வந்து முறை. அதனால் நீங்கள் அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த தண்ணீரை கையெடுத்து கும்பிட்டு முப்பெருந்தேவியரையும் மனசார வந்து நினச்சிக்கோங்க. நீங்கள் 3 பேரும் எங்களுடைய வீட்டுக்கு இன்றைக்கி வரணும், நிலையை இங்கேயே வந்து தங்கணும், எங்கள் குழந்தைங்க நல்லா படிக்கணும், வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், நோய் நொடி எதிரி தொல்லைகள் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வந்து இந்த தண்ணீரை பார்த்தே நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு அந்த வெற்றிலையோ செம்பருத்தி இலையோ தானே நம்ம அதுக்குள்ளே போட்டிருக்கோம், அந்த இலையை கொண்டு முதல்ல இந்த தண்ணீரை வந்து உங்களுடைய நிலைவாசல் படியில் வந்துட்டு தெளிக்கிறதுக்கு ஆரம்பிங்க. முதல்ல அங்கே 2 பக்கமும் வந்துட்டு தெளித்து விடுங்க. கோலம் போடக்கூடிய இடத்துலையும் வந்துட்டு தெளித்து விடுங்க. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா ரூம்லேயும் எல்லா மூலை முடுக்குகள்லேயும் வந்து தெளிக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நிலைவாசலில் தெளித்த பிறகு தான் வீட்டுக்குள்ளே வந்து தெளிக்க ஆரம்பிக்கணும். பாத்ரூம் கூட விட வேண்டாம், எல்லா ரூம்லேயுமே வந்து நீங்கள் தெளித்து விடுங்க. முக்கியமாக இந்த கார்னர் பகுதியில் வந்து தெளித்து விடுங்க.
அதன் பிறகு மீதி தண்ணீர் இருக்குது அப்படிங்கும்போது வீட்டில் செடி கொடிகள் வச்சுருந்தீங்கன்னா அந்த செடி கொடிகளுக்கு ஊற்றுங்க. இல்லைன்னா வெளியில் ஏதாவது மரங்கள் இருந்துச்சுன்னா அந்த மரத்துக்கு வந்து ஊற்றுங்க. எக்காரணத்தை கொண்டும் சிங்க்லேயோ வாஷ் பேசன்லேயோ வந்துட்டு ஊற்றி விட்டுறாதீங்க. இப்போ இதுக்குள்ளே போட்டோம் இல்லையா இந்த காயின்ஸு நாணயங்கள், இதை மட்டும் நீங்கள் பத்திரமா எடுத்து உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இதை வந்து செலவு செய்யாத மாதிரி சேஃபான ஒரு இடத்துல வந்து வைங்க. இப்போ நான் சொன்ன முறை பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து செய்ய வேண்டியது. அடுத்து நான் சொல்கிற முறை பார்த்திங்கன்னா எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா இதே போல் நீங்கள் வெற்றிலையும் எடுத்துக்கலாம், செம்பருத்தி இலையும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா பிரியாணி இலை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து இதே போல் ஒரு டம்ளரில் தண்ணீர், அதே போல் 3 காயின், இதே போல் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் ஜவ்வாது, கொஞ்சம் பச்சை கற்பூரம், இல்லைன்னா பச்சை கற்பூரம் மட்டும் சேர்த்துனீங்க அப்படின்னா கூட போதும். இந்த மாதிரி வந்து நீங்கள் தண்ணீர் வந்து முன்பு சொன்ன அதே மெத்தட்லேயே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. என்ன முன்ன பார்த்தீங்கன்னா இந்த பொருட்களை கொண்டு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணி அந்த இலையில வந்து எழுதணும். ஆனால் இதில் வந்துட்டு தண்ணீர்லேயே அந்த பொருட்களை வந்து நம்ம போட்டுருவோம். இப்போ இந்த இலையில எழுதுறதுக்கு தான் நம்ம இந்த ரெட் கலர் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சிலை, மார்க்கரை வந்து எடுத்துக்குவோம். இப்போ இதில் வந்து நீங்கள் பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த, அதாவது கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய, அது பணமாகட்டும் இல்லை மற்ற தேவைகளாகட்டும் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய 1176 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதுக்கு கீழே உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதையும் வந்துட்டு நீங்கள் ஒரே வார்த்தையில் தாராளமாக எழுதலாம். இங்கிலீஷ்லேயும் எழுதுங்க, தமிழ்லேயும் எழுதுங்க, எது உங்களுக்கு வசதிப்படுதோ அதில் வந்துட்டு எழுதுங்க. இப்போ பணம் தான் வேணும்னா பணம்னு எழுதுங்க. இப்போ வந்துட்டு நம்ம முப்பெரும் தேவியரையும் நம்ம வீட்டுக்கு அழைக்கிறோம் அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த இடத்துல பணம், கல்வி, ஆரோக்கியம்ட்டு எல்லாமே கூட எழுதலாம். இப்படி எழுதி முடிச்சுட்டு இந்த பிரியாணி இலையை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ உங்களை தேடி நல்ல பணம் வர மாதிரியும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகிற மாதிரியும், உங்கள் குழந்தைங்கள்லாம் நல்லா படித்து நல்ல மார்க் வாங்குற மாதிரியும், வீட்டில் வந்துட்டு நல்ல ஒரு அமைதி நிலவுது, நல்ல ஒரு ஆரோக்கியம் நிலவுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு இமேஜின் வந்து கொண்டு வந்துக்கோங்க. அதன் பிறகு இந்த இலையை வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் வந்துட்டு போட்டுருங்க. அதன் பிறகு நம்ம முன்பு எப்படி தெளிச்சோமோ அதே மாதிரி இந்த இலையை பயன்படுத்தி நிலைவாசலில் ஸ்டார்ட் பண்ணி எல்லா ரூம்லேயுமே வந்துட்டு நீங்கள் தெளித்து விட்டுருங்க. இந்த மெத்தடு பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்களுமே தாராளமாக வந்து செய்யலாம். இப்போ நான் உங்களுக்கு 2 முறைகள் வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த ரெண்டில் உங்களுக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எது ஒத்து வருதோ அதை செஞ்சு பலனடைங்க. ஆனால் யாருமே வந்து இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு வாய்ப்புன்னே வந்து சொல்லலாம். அதனால் இந்த நவராத்திரியின் முதல் நாளே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிட்டீங்கன்னாவே நல்ல ஒரு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.